இது hamas உறுப்பினர்கள் மற்றும் hamas ஆதரவாளர்கள் என்று கூறப்படுகின்றவர்கள் gaza வில் israel படைகளிடம் சரணடைகின்ற காட்சி. கைகள் கட்டப்பட்ட நிலையில் வெறுமனே உள்ளாடைகளுடன் நிறுத்தியும் அமர்த்தியும் வைக்கப்பட்டுள்ள இளைஞர்கள் கைகளை மேலே தூக்கிக் கொண்டு முன்னே வருமாறும் ஆயுதங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேகசின்களை அகற்றிவிட்டு ஆயுதங்களை மெதுமெதுவாக கீழே வைக்கும்படியான அறிவித்தல்கள் ஒலிபெருக்கியில் இஸ்ரேலிய படையினரால் அறிவிக்கப்படும் சத்தங்கள், அரை நிர்வாணமாக வரும் இளைஞர்கள் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு இஸ்ரேலிய படைகளிடம் சாரி சாரியாக சரணடைகின்ற காட்சிகள், சரணடைந்தவர்கள் வாகனங்களில் ஏற்றப்பட்டு இஸ்ரேலுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்ற காட்சிகள், இவைகள் எல்லாமே gaza வில் இஸ்ரேலிய படைகள் வெற்றியின் பாதையில் பயணித்து வருகின்றதான தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றன. ஆனால் இங்கு எழுப்பப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், gaza வில் hamas உறுப்பினர்கள் நூற்றுக்கணக்கில் இஸ்ரேலிய படைகளிடம் சரணடைகின்றார்கள் என்பது உண்மையா? gaza வில் இஸ்ரேலிய படைகள் உண்மையிலேயே வெற்றியின் பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களா? israel கூறி வருவது போன்று ஹமாஸின் முடிவு நெருங்கிக் கொண்டுதான் இருக்கின்றதா? இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் தேடுவதற்கு முயல்கின்றோம். gaza வில் இதுவரை சுமார் எண்ணூறுக்கும் அதிகமான hamas உறுப்பினர்கள் மற்றும் hamas ஆதரவாளர்கள் இஸ்ரேலிய படைகளிடம் சரணடைந்துள்ளதாகவும், அவர்கள் israel இராணுவத்தின் புலனாய்வு பிரிவான யூனிட் ஃபைவ் ஜீரோ ஃபோரிடம் ஒப்படைக்கப்பட்டு கடுமையான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இஸ்ரேலிய படைத்துறை பேச்சாளர் ஒரு செவ்வியின் போது இதுவரை சுமார் எண்ணூறு hamas உறுப்பினர்கள் இஸ்ரேலிய படைகளிடம் சரணடைந்துள்ளதாகவும், கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மாத்திரம் இருநூறு hamas சந்தேக நபர்கள் தங்களிடம் சரணடைந்துள்ளதாகவும், களமுனைகளில் பலர் ஆயுதங்கள் சகிதமாக தங்களிடம் தொடர்ந்து சரணடைந்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார்.
கடந்த டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி hamas உறுப்பினர்கள் இஸ்ரேலிய படையினரிடம் சரணடையும்படியான பகிரங்க வேண்டுகோளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்திருந்தார். gaza வில் உள்ள இஸ்லாமிய தீவிரவாதிகளுடனான யுத்தம் நிறைவு கட்டத்தை நெருங்கிவிட்டது என்றும், hamas தலைவர் சின்வரிற்காக பலஸ்தீன இளைஞர்கள் வீணாக உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டாம் என்றும், அழிவுகளையும் உயிரிழப்புகளையும் தவிர்க்கும்படியாக ஆயுததாரிகள் உடனடியாக இஸ்ரேலிய படைகளிடம் சரணடைய வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். hamas தலைவர்களுடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் என்ன செய்வது என்ற தெரியாத நிலையில் பல hamas உறுப்பினர்கள் தமது படைகளிடம் சரணடைந்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இது இவ்வாறு இருக்க, hamas தலைவர் சின்வரின் நெருங்கிய உறவினர் ஒருவரும் இஸ்ரேலிய படையினரிடம் சரணடைந்துள்ளதாக அமெரிக்க புலனாய்வு தரப்பை மேற்கோள் காண்பித்து செய்தி வெளியாகியிருந்தது. இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினர் தம்மிடம் சரணடைகின்ற நபர்களை ஃபேஷியல் ரெகக்னேஷனிற்கு உட்படுத்தி அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் அடையாளம் கண்டு தண்டிப்பதற்கு முனைப்பு காண்பிப்பதாக தெரிய வருகின்றது. ஹமாஸின் அந்த தாக்குதலில் வெளியாகியிருந்த வீடியோக்கள், இறந்து போன hamas உறுப்பினர்களின் பாடி கேமராக்களில் இருந்து கிடைக்கப்பெற்ற வீடியோக்கள் போன்றவற்றில் உள்ள hamas உறுப்பினர்கள் முதல் ஆயுததாரிகளுக்கு உதவியவர்கள், இஸ்ரேலிய பொதுமக்களை gaza வுக்குள் hamas இழுத்து வந்தபோது அல்லாஹு அக்பர் என்று கோஷம் போட்டவர்கள் என்று அத்தனை பேரையும் அடையாளம் காண இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவு முயற்சிப்பதாகவும் தெரிய வருகின்றது. ஆனால் இதில் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், gaza வில் இஸ்ரேலிய படைகளிடம் சரணடைந்து வருகின்ற அனைவருமே hamas உறுப்பினர்கள் தானா என்பது. அடுத்தது, இதுபோன்ற சரணடைவுகளினால் gaza வில் ஹமாஸின் பலம் குறைந்து விடுமா என்பது. பொதுவாகவே hamas அமைப்பின் உறுப்பினர்களின் தொகை என்ன என்பது வெளியே யாருக்குமே தெரியாது. முப்பதனாயிரம் முதல் நாற்பதனாயிரம் வீரர்கள் வரை hamas அமைப்பில் இருக்கலாம் என்று கூறப்பட்டாலும், ஹமாஸின் போராடும் படையணியான அல்கசாம் பிரிகேடில் மத சித்தாந்தத்தில் தீவிரமான நன்கு பயிற்றப்பட்ட வீரர்கள் சுமார் பதினெட்டாயிரம் பேர் வரையில் தான் இருக்கலாம் என்பதுதான் இஸ்ரேலிய தரப்பின் மதிப்பீடு.
அமெரிக்காவை தளமாக கொண்டு செயற்பட்டு வரும் முக்கியமான போரியல் ஆய்வு நிறுவனமான இன்ஸ்டிடியூட் ஃபார் ஸ்டடி ஆஃப் வாரின் மதிப்பீட்டின்படி hamas அமைப்பின் அல் கசாம் பிரிகேடில் இருபத்தி ஆறு முதல் முப்பது பெட்டாலியன்கள் இருப்பதாக கணிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பெட்டாலியனும் நானூறு முதல் ஆயிரம் வரையிலான வீரர்களை கொண்டிருக்கலாம் என்றும் மொத்தமாக பதினெட்டாயிரம் முதல் இருபதனாயிரம் வீரர்கள் அக்டோபரில் யுத்தம் ஆரம்பமான காலப்பகுதியில் hamas அமைப்பில் இருந்திருக்கலாம் என்றும் அவர்கள் கணிப்பிட்டுள்ளார்கள். சுமார் எட்டாயிரம் வரையிலான hamas உறுப்பினர்களை இதுவரை israel அழித்து விட்டதாக கூறினாலும் hamas அமைப்பின் பெட்டாலியன்களில் சுமார் மூன்று பெட்டாலியன்கள் மாத்திரம்தான் முற்றாக அழிக்கப்பட்டதாக அந்த அமைப்பு கூறுகின்றது. gaza வில் இடம்பெற்று வரும் கடுமையான குண்டுவீச்சுக்கள் மற்றும் சண்டைகள் காரணமாக மேலும் நான்கு அல்லது ஐந்து பெட்டாலியன்கள் வலுவிழக்க வைக்கப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற அதேவேளை ஹமாஸின் மிகுதி பெட்டாலியன்கள் தொடர்ந்தும் gaza வில் பலமான நிலையிலேயே இருந்து வருவதாகவே அமெரிக்காவின் Institute for the Study of War என்கின்ற அமைப்பு தெரிவிக்கின்றது. அதேவேளை gaza வில் போரிட்டுக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய படைகள் hamas படையணிகளின் பொறுப்பாளர்கள், தளபதிகள் போன்றவர்களை குறிவைத்து தாக்கி அழிப்பதில் பெற்று வருகின்ற வெற்றிதான் ஹமாஸை பெருமளவில் செயற்பட விடாமல் முடக்கி வருவதாக சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதுவரை ஹமாஸின் பத்திற்கும் மேற்பட்ட களமுனை தளபதிகள் இஸ்ரேலின் துல்லியமான குண்டுவீச்சுக்களினால் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். களமுனைகளில் உள்ள ஹமாஸின் தளபதிகள் குறிவைத்து கொல்லப்படுவது, gaza வில் உள்ள ஹமாஸின் பல சுரங்கப்பாதைகள் அழிக்கப்பட்டு வருகின்றமை, ஹமாஸின் தலைமைக்கும் களமுனை அணிகளுக்கும் இடையிலான தொடர்பாடல்களை நவீன இலத்திரனியல் சாதனங்களினூடாக israel படைகள் குழப்பி விடுவது, இவைகள்தாம் gaza வில் hamas வேகத்துடன் சீர்படாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்று கூறப்படுகின்றது. gaza மீதான யுத்தத்தை israel ஆரம்பிக்கும் போதே அதனை ஒரு நீண்டகால யுத்தம் என்கின்ற கணிப்பீட்டின் அடிப்படையில் தான் அது ஆரம்பித்திருந்தது. இந்த புதிய ஆண்டின் ஆரம்பத்திலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் gaza யுத்தம் தொடரும் என்றுதான் அது கூறியும் இருந்தது. அப்படி பார்த்தால் israel தனது இலக்கினை நோக்கிய பயணத்தில் இதுவரை வெற்றிகரமாகத்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று கூற வேண்டியிருக்கின்றது. அடுத்ததாக gaza வை பொறுத்தவரையில் israel அங்கு கடைபிடித்து வருகின்ற போரியல் யுக்தி என்னவென்று நோக்கினால், அது ஹமாஸை தனிமைப்படுத்தி அதன் பின்னர் ஹமாஸை முற்றாகவே அழித்துவிடும் யுக்தியைத்தான் israel கவனமாக கடைபிடித்து வருகின்றது.
குளத்தில் உள்ள மீன்களை பிடிக்க வேண்டுமானால் குளத்தில் உள்ள நீரை வெளியேற்றி குளத்தை வற்ற வைத்துவிட்டு அதன் பின்னர் குளத்தில் உள்ள மீன்களை பிடிக்கும் பழமையான யுத்தி. gaza வில் israel கிட்டத்தட்ட இதனைத்தான் தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. gaza வில் israel என்ன செய்கின்றது என்று உணர்ச்சிகளை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு ஒரு போரியல் கோணத்தில் எமது பார்வையை செலுத்தினால்தான் இதனை புரிந்து கொள்ள முடியும். gaza வில் இருந்து மக்களை வெளியேற்றுகின்றது israel. மக்களை கொலை செய்து அவர்களது இருப்பிடங்களை அழித்து அந்த மக்களை இங்கும் அங்குமாக அலைய வைத்து ஹமாஸை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தையே அவர்கள் மனங்களில் இருந்து மெதுமெதுவாக அகற்றி வருகின்றது. gaza வில் உள்ள மக்களுக்கு இப்பொழுது தங்களை காப்பாற்றுவதுதான் முதன்மை நோக்கமாக இருக்கின்றதை தவிர ஹமாஸை காப்பாற்றுவது அவர்களின் நோக்கமாக அவர்களது மனங்களில் தற்பொழுது இல்லவே இல்லை. gaza வில் உள்ள கட்டிடங்கள், நிலக்கீழ் சுரங்கங்கள் அனைத்தையும் முடியுமானவரை கொண்டு வைத்து தகர்த்து gaza எனும் குளத்தை காலியாக்கியபடி அங்கு கட்டிடங்களுக்குள்ளும் மக்கள் மத்தியிலும் நிலக்கீழ் சுரங்கங்களிலும் மறைந்து நிற்கின்ற hamas உறுப்பினர்கள் என்கின்ற மீன்களை நீரில்லாத நிலையை நோக்கி மெதுமெதுவாக இட்டுச் சென்று கொண்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரை தனது இராணுவ இலக்கில் israel இதுவரை அங்கு வெற்றிகரமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்று gaza வை பற்றி பாரிய அளவில் யாருமே பேசுவது இல்லை. gaza வில் மக்கள் கொல்லப்படுவது என்பது ஊடகங்களில் எங்கோ ஒரு மூலையில் வந்து செல்லுகின்ற சாதாரண செய்தியாக மாறிவிட்டது. gaza வில் இதுவரை சுமார் இருபத்தி மூவாயிரம் மக்கள் வரையில் கொல்லப்பட்டுள்ளார்கள். நேற்றைய தினம் மாத்திரம் எழுபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அப்படி இருந்தும் அந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கின்ற israel உக்கு எதிராக ஒரு சிறிய பொருளாதார தடையை கூட எந்த ஒரு நாடுமே போட முன்வரவில்லை. தென்னாப்பிரிக்காவை தவிர வேறு எந்த நாடுமே தற்பொழுது இருக்கின்ற சர்வதேச சட்ட நியதிகளை பாவித்து israel உக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முன்வரவில்லை. gaza யுத்தத்தில் israel பெற்றுள்ள மிகப்பெரிய வெற்றி என்று இதனை தாராளமாகவே கூறலாம். அரபு உலகத்தை எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையான அரபு நாடுகள் hamas அழிக்கப்பட வேண்டும் என்ற மனநிலையில் israel உக்கு நிகராகவே நின்று கொண்டிருக்கின்றன என்று கூறலாம். hamas அழிக்கப்பட வேண்டும் என்ற israel இன் முனைப்புக்கு எகிப்து, ஜோர்தான், சவுதி அரேபியா, பஹ்ரைன் உட்பட பல நாடுகள் நிபந்தனையற்ற ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் குறிப்பாக கூறப்போனால் பலஸ்தீன அதிகார சபை கூட israel இன் பக்கம்தான் நின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது hamas விடயத்தில்.
Gaza மீது கை வைத்தால் Israel மீது ஒன்றரை லட்சம் ஏவுகணைகள் மழை போல பாயும் என்று ஆரம்பத்தில் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருந்த ஹிஸ்புல்லா அமைப்போ அல்லது ஈரானோ அழிவின் ஆயுதங்களை பாவித்து காசாவை Israel அதகளம் செய்ய ஆரம்பித்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டுள்ள போதிலும் இதுவரை பெரிதாக எதுவுமே செய்யவில்லை. காசாவின் காட்சிகளை பார்க்கின்ற போது இந்த உலகம் கிட்டத்தட்ட ஹமாஸை கைவிட்டு விட்டதோ என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. உலகம் உணர்ச்சி அரசியலை விட்டுவிட்டு புவிசார் அரசியலுக்கு மாறி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன என்பதை சாதாரண மக்கள்தான் இதுவரை புரிந்து கொள்ளவில்லை.